உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees twenty two thousand nine ninety nine only.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு அரசியலை முன்னெடுத்திருக்கிறார் விஜய். இன்னொரு பக்கம் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்தாரு எடப்பாடி. இதன் தொடர்ச்சியாகவே அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய்க்கும் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு சீமான். இந்த மூன்று பேருடைய இந்த நகர்வுகளுக்கு பின்னாடியும் முக்கியமான அரசியல் கணக்குகள் இருக்குங்க. பல்வேறு வியூகங்கள், திட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு தகவல். அவை எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுமா? விரிவாக அலசுவது தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். இது விஜயின் agenda, say no to drugs. இந்த முழக்கத்தோடு தான் மாணவ செல்வங்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழாவை இரண்டாவது ஆண்டாக முன்னெடுத்திருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தினருங்க. இன்றைக்கு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை திருவான்மியூர்ல அந்த முதற்கட்ட விழாவும் அரங்கேறினது. இந்த விழா ஏற்பாடுகளை முன்கூட்டியே வந்து பார்த்தோம்னா அதனுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர் வந்துட்டு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிருந்தாரு. மாணவ செல்வங்களுக்கு மதிய உணவு, பல் சுவை உணவு எல்லாமே தயார் செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவுக்கு தான் காலையிலேயே அதனுடைய தலைவர் நடிகர் திரு விஜய் அவர் வந்திருந்தாருங்க. ஒயிட் ஷர்ட்ல வந்திருந்தாரு. மாணவ செல்வங்கள் எல்லோருமே வந்துட்டு ஆரவாரம் செஞ்சாங்க. முக்கியமா பார்த்தோம்னா நாங்குநேரியில சாதிய வன்கொடுமையால பாதிக்கப்பட்ட மாணவர் சின்னதுரை அவர்கள் பக்கம் போயிட்டு விஜய் அமர்ந்து கொண்டார். இதுவும் எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்கிற விதமா இருந்தது. அதுக்கப்புறம் போன ஆண்டு பார்த்தோம்னா இதே விழாவில் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், கர்ம வீரர் காமராஜர் மூன்று தலைவர்களையும் மேற்கோளிட்டு பேசியிருந்தாரு. அவர்களுடைய வழியை நாம் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருந்தாரு. இந்த ஆண்டு பார்த்தோம்னா இதே போல மூன்று முக்கியமான விஷயங்களை அழுத்தமாகவும் பதிவு செஞ்சிருந்தாரு விஜய். அதுல மிக முக்கியமானது நல்ல அரசியல் தலைவர்கள் வேண்டும். இன்னைக்கு வந்து மாணவ செல்வங்கள் பொறியியல் துறை, மருத்துவத்துறைன்னு பல துறைகளை வந்துட்டு தேர்வு செய்கிறாங்க. நல்ல விஷயம்தான். ஆனால் எக்கச்சக்கமான பொறியாளர்கள், மா மருத்துவர்கள் இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அதே நேரத்தில் எதிர்காலத்தில் கல்வி, அறிவியல், அரசியல் அப்படின்னு அந்த துறையும் தேர்வு செய்யணும். சரியான தலைவர்கள், சரியான சக்திகள் வேண்டும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சாருங்க. இரண்டாவதாக இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல பார்த்தோம்னா நல்லவர்களை கெட்டவர்களாக, கெட்டவர்களை நல்லவர்களாக காட்டும் போக்கு அதிகரிச்சிருக்கு. இதுல எது சரி எது தவறு அப்படின்னு கவனிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பா இருக்கு. எல்லாவற்றையும் பகுத்தறிய கற்றுக்கொள்ளுங்கள். யார் சொல்வது வந்துட்டு பொய் பரப்புரை, யார் சொல்றது சரியானது அப்படிங்கிறத நீங்களே தெளிவுபடுத்திக்கோங்க. மாணவ செல்வங்கள் செய்தித்தாள்களை எல்லாமே வந்துட்டு வாசிக்கணும் அப்படின்னு அந்த முக்கியமான அதாவது வாசிப்பை வந்துட்டு அவசியப்படுத்துகிறார். மூன்றாவதாக சமீப காலமாக தமிழ்நாட்டில் இளைஞர்கள் மத்தியில போதைப் பொருட்களுடைய பயன்பாடு அதிகரிச்சிருக்கு. போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவது அரசாங்கத்துடைய பணி, ஆளும் அரசு அதை செய்ய தவறிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாரு.
அப்படின்லாம் இந்த மேடையில சொல்ல நான் வந்துட்டு விரும்பலைங்க. சில நேரங்கள்ல அரசாங்கத்தை விட நம்முடைய வாழ்க்கையை நாம தான் பார்த்து கொள்ள வேண்டும். நாமளே அந்த மாதிரியான தவறான பழக்கத்துக்கு அடிமையாக கூடாது, அதை நோக்கி நம்ம போகக்கூடாது, நமக்கு நாமளே உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அழுத்தமாக வலியுறுத்தியிருந்தாருங்க. அந்த வகையில say no to temporary pleasures and say no to drugs அப்படின்னு விஜய் சொல்ல மாணவர்களும் அதையே திரும்ப சொல்லி உறுதிமொழியும் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மூன்றுமே மிக முக்கியமானதாக, குறிப்பாக சமகால தேர்தல் அரசியலோடும் தொடர்புடையது அப்படின்னு பார்க்கலாங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நேரடி சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம், இதுதான் விஜய் அவருடைய டார்கெட்டா இருக்கு. அதை ஒட்டி தான் தவெகவும் தீவிரமாக ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த இரண்டாண்டுக்குள்ளார முழுமையாக பூத் கமிட்டிகள் இவை எல்லாவற்றையும் அமைத்து விட வேண்டும் அப்படிங்கிறதுல தீவிரமா இருக்காங்க. இரண்டாவதாக விரைவில் மாநாடு நடத்தி தங்களுடைய கட்சியுடைய கொள்கைகள், கொடி, நோக்கங்கள் உள்ளிட்ட எல்லாவற்றையும் மக்கள்கிட்ட பதிவு செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. ஏற்கனவே விஜய் அவருடைய பிறந்த தினத்தை ஒட்டி ஜூன் இருபத்தி ரெண்டை ஒட்டி பிரம்மாண்டமான மாநாடெல்லாம் நடத்தலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. அந்த பிறந்த நாள் விழாவையும் பிரம்மாண்டமாக நடத்தலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல தான் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், அந்த துன்பியல் சம்பவம் அரங்கேறினதால பிரம்மாண்டப்படுத்த வேணாம் அப்படின்னு வந்துட்டு முடிவெடுத்தாங்க. ஒரு அறிக்கையாகவும் வெளியிட்டிருந்தாங்க. அதே நேரத்துல கட்சிக்குள்ளார இப்ப இருந்தே முதல் தேர்தலை தனித்து சந்திப்பதா கூட்டணி மூலமாக சந்திப்பதா அப்படிங்கிற ஒரு விவாதமும் உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க. எதனால அப்படின்னா தொடக்கத்துல இருந்தே நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் தொடர்ந்து ஆதரவை தெரிவிச்சிட்டு இருக்காரு. தற்போதைய மாணவ செல்வங்களுக்கு விருது வழங்கக்கூடிய இந்த விழாவுக்கும் கூட அன்பு தளபதிக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு விரிவாகவே ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு சீமான். முன்பிருந்தே கூட்டணிக்கான சில விஷயங்களும் அரங்கேறி கொண்டுதான் இருக்கு. ஒரு சப்போர்ட்டை தான் ரெண்டு தரப்பும் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா VCKவுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவருடைய பிறந்த தினத்துக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு விஜய். அதே போல விஜய் அவருடைய பிறந்த தினத்துக்கு அவங்களும் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பா மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதற்கும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருந்தாரு விஜய். இவை எல்லாமே ஒரு பாசிட்டிவான விஷயத்தை உருவாக்கியிருக்கு. இன்றைக்கு நடந்த இந்த விழாவை ஒட்டியும் கூட VCKவுடைய திரு வன்னியரசு பேசுறப்ப ஏற்கனவே மது ஒழிப்புல பூரண மது விலக்கு அப்படிங்கிறதுல நாங்களும் எங்களுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவரும் வந்து உறுதியா இருக்காரு. இப்ப நடத்திய அந்த போராட்டத்திலும் கூட அரசாங்கமும் தடுக்கணும் போதைய, அதே நேரத்துல நாமளும் சுய ஒழுக்கத்தோடு கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் எங்களுடைய தலைவர் வலியுறுத்தி இருந்தாரு. அதையே தான் விஜய் அவர்களும் வலியுறுத்துகிறார் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான சிக்னலை வந்துட்டு இதுல காட்டியிருக்காருங்க. இதன் தொடர்ச்சியாகவே திரு ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர், மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர், அவருக்கு விஜய் வாழ்த்துக்களை பதிவு செஞ்சிருந்தாரு. உடனடியாக நன்றியும் பதிவு செஞ்சிருந்தாரு ராகுல் காந்தி. அப்புறம் சில நாட்களுக்கு முன்னாடியே கள்ளக்குறிச்சி மரணங்கள் ஏற்பட்ட நேரத்துல நடிகர் விஜய் அவர்கள் மட்டும்தான் பொறுப்போடு நிறைய விஷயங்கள் வந்து மக்களுடைய துயரங்கள்ல வந்துட்டு பங்கெடுத்துக்கிறாரு, பேசுறாரு.
தங்களை மாபெரும் நடிகராக உருவாக்கிய மக்களுக்கு நன்றியோடு இருக்காரு, ஆனா ஏனைய நடிகர்கள் கிட்ட அந்த பொறுப்பு இல்லை அப்படின்னு முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் இப்படி பதிவு செஞ்சிருந்தாருங்க. முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜுவும் விஜய்க்கு சப்போர்ட்டிவா நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. ஒரு வகையில அதிமுகவும் கொஞ்சம் ஒரு நெருக்கமான சிக்னலை விஜய் அவங்களுடைய டீமுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவையெல்லாம் வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மெகா கூட்டணியை அமைத்து அதன் மூலமாக டார்கெட் திமுக அவர்களை வீழ்த்தலாம் அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஏன் இதை பதிவு செய்யறோம்னா, விஜயுடைய இந்த ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு திமுகவிலிருந்து வாழ்த்து செய்தி இல்லை. போன பிறந்த நாளுக்கு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்துக்களை பதிவு செஞ்சிருந்தாரு. திமுகவை தான் விஜய் டார்கெட் பண்றாரு அப்படிங்கிறத திமுகவும் தெளிவா புரிஞ்சிருக்கு. விஜயுடைய அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் உதயநிதியுடைய எதிர்கால அரசியலுக்கு உண்மையிலேயே ஒரு ஷாக் கொடுக்கறதாக இருக்கும் அப்படிங்கிறதாலையும் திமுக தொடக்கத்திலேயே கட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ஒரு புள்ளியை வைத்து தான் விஜயோடு நெருக்கமான உறவையும் ஏனைய அரசியல் கட்சிகள் திமுகவுடைய எதிர்கட்சிகளும் பேண தொடங்குறாங்க, நெருக்கமாக பயணிக்கிறாங்க. ஆனா இங்க மற்றொரு சிக்கல் என்ன ஆகுதுன்னா, எல்லோருமே இங்க தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல மிக தெளிவா இருக்காங்க. இப்ப விஜய் அவரை ஃபோக்கஸ் பண்ணி அவரோடு ஒரு கூட்டணி சேர்ந்தா யாரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வது, அந்த பிரச்சனையும் இருக்கு. அதே நேரத்துல தவெக உள்ளாரியும் கேப்டன் திரு விஜயகாந்த், அப்புறம் மக்கள் நீதி மையத்துடைய திரு கமல்ஹாசன் உள்ளிட்ட பலருமே தனிக்கட்சியை தொடங்கி ஒரு நல்ல வாக்குகளை வாங்கியிருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியவில்லை. நமக்கு இப்போதைக்கு கிட்டத்தட்ட பதினாறு விழுக்காடுக்கு மேல வாக்குகள் இருக்கு அப்படின்னு சில சர்வேக்கள்லாம் தெரிவிக்குது. இன்னும் முயற்சி செஞ்சா அது கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஆனாலும் தனித்து களமாடி அது வாக்குகளை சிதற வைக்கும். ஒரு சில இடங்கள்ல எம்எல்ஏக்களை வெற்றி பெறலாம். அது இன்னொரு பக்கம் திமுகவுக்கு வாய்ப்பாகவும் மாறலாம். இல்லைன்னா திமுக எதிர்ப்புல இருக்கக்கூடிய பாஜக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு சப்போர்ட்டாகவும் மாறலாம். நாம ஆட்சியில பயணிக்கிறதா இருந்தா கூட்டணி அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனா இருக்கு. அதுல மெஜாரிட்டி தொகுதிகளை தவெக கையில் வைத்திருப்பதாக இருக்கணும், தீர்மானிக்கிற சக்தியாக தவெக இருக்கணும். இப்ப ஆந்திர அரசியல திரு பவன் கல்யாண் அவர் இதே போல கூட்டணியில பயணித்து இன்னைக்கு அங்க திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவங்களுடைய ஆட்சியை நிர்மூலமாக்கியிருக்காரு, சுவடே இல்லாத அளவுக்கு மாத்திருக்காங்க. இன்றைக்கு முதலமைச்சராக திரு சந்திரபாபுவும் அங்க அமர்ந்திருக்கிறார், துணை முதலமைச்சராகவும் பவன் கல்யாண் அமர்ந்திருக்கிறார். சோ பவன் போல ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த முடியும், அதை விட அதிக அளவிலையும் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு இரண்டு விதமான கருத்துக்களும் தாவேக்காக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க. இவை எல்லாமே அவங்களுடைய பொலிட்டிக்கல் டைரியில அப்படியே பதிவாகிட்டு இருக்கு. பிற்பாடு பார்க்கலாம். இப்ப தீவிரமாக மாணவ செல்வங்கள், இளைய சமூகத்தினர் அவங்கள நோக்கி பயணத்தை செலுத்துங்க அப்படிங்கிறது மட்டுமே தலைமையிலிருந்து ஒரு கட்டளையா போயிருக்கு. அடுத்த கட்டமாக மாநாடு போன்றவற்றை பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்னு இடத்தேர்வுல இருந்து அந்த வேலைகளும் போய்கொண்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஸ்கெட்ச் போட்டு எல்லா வேலைகளையும் தொடங்கி விட்டோம் அப்படிங்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய சில மிக மிக முக்கியமான நிர்வாகிகள். உண்ணாவிரத போராட்டம், வெளியே புலி அவையில் எலி, வொர்க்அவுட் ஆகுமா எடப்பாடியின் மூவ்? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று பேருக்கு மேல மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமான நாட்டிலுமே பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. இதை கையில் எடுத்து களமாடவும் தொடங்கினாங்க அதிமுக. குறிப்பாக அதனுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், இதை சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபட்டாரு. அதன் தொடர்ச்சியாக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கிட்ட வந்துட்டு மனு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சட்டமன்றத்துக்குள்ளாரியும் இந்த விஷயத்த எழுப்ப முயற்சி செஞ்சாங்க. தொடர்ந்து அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அமளியில ஈடுபட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இருந்து அவர்களை சஸ்பெண்ட் செய்திருந்தார் சபாநாயகர் திரு அப்பாவு. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் சிபிஐ விசாரிக்கணும் உள்ளிட்ட பலவற்றையும் முன்னிறுத்தி ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில வந்துட்டு உண்ணாவிரத போராட்டத்தையும் முன்னெடுத்தாங்க அதிமுக. இதை ஒட்டி தான் அதிமுகவில் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய அதி தீவிரமான விசுவாசிகள் இப்ப மக்களுக்கான போராட்டங்களை எங்களுடைய பொதுச் செயலாளர் முன்னெடுப்பது நல்ல விஷயம்தான், ஆனாலும் கூட இது ரொம்ப தாமதம் அப்படின்னு தாங்க தோணுது. இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா, தேர்தலுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா அவர் அதிமுகவுடைய கட்சிக்கு பொதுச் செயலாளரா இல்ல சேலம் மாவட்டத்துக்கு செயலாளரா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் சேலத்திலேயே சொந்த மாவட்டத்திலேயே முடங்கியிருந்தாரு. பெரிய அளவுல தலை காட்டவில்லை ஏனைய மாவட்டங்கள்ல. இதெல்லாம் ஒரு மைனஸ். இந்த தேர்தல்லையும் பார்த்தோம்னா மிக மோசமான வகையில கிட்டத்தட்ட கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட எட்டு தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கு அதிமுக. இன்னும் சொல்ல போனா சிட்டிங் எம்எல்ஏக்கள், அதிமுக எம்எல்ஏக்கள் ஐம்பத்தி ஆறு பேர் இருக்கக்கூடிய தொகுதிகளில் அதிமுக இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கு. மேலும் ஒன்பது தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கும் இரண்டு தொகுதிகளில் நான்காவது இடத்துக்கும் அதிமுக தள்ளப்பட்டிருக்கு. முன்னெல்லாம் இப்படியான தோல்விக்கு காரணங்களை தேட ஒரு குழுவை அமைச்சு விசாரணையை தொடங்குவாங்க எங்களுடைய மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அம்மா. ஆனா இன்றைக்கு எடப்பாடி அப்படிலாம் பண்ணுவாரா அப்படிங்கிறது கேள்வியா இருக்கு. அதாவது இங்க இவ்வளோ மோசமான தோல்விக்கு உள்ளடி அரசியலும் ஒரு காரணங்க. ஆனா அதை அவர்களையெல்லாம் கண்டறிந்து அந்த சீனியர்கள் மேலெல்லாம் எடப்பாடி அவர்கள் கை வைப்பாரா, நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். இப்படி உள்ளுக்குள்ளாரியே பல பிரச்சனைகள் இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி சக்சஸ் செய்ய போறோம் அப்படின்னு தெரியல அப்படின்னு வேதனைகளை பதிவு செஞ்சாங்க. இன்னொரு தரப்போ எதிர்கட்சி தலைவராகவும் சிறப்பாக செயல்படுகிறாரா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியா இருக்குங்க. கள்ளக்குறிச்சி விவகாரத்துல, கள்ளச்சாராய மரண விவகாரத்துல உடனடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை போய் சந்திச்சது, அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தது, இந்த ஆக்ஷன்கள் எல்லாமே உண்மையிலேயே எங்களையே ஆச்சரியப்பட வச்சது. ஆனா ஒரு எதிர்கட்சி தலைவராக இவை எல்லாவற்றையும் சட்டமன்றத்துக்குள்ளார கேள்வி எழுப்புவது, அதில் பதிவு செய்வது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று. அங்கே தவறுகிறார் எடப்பாடி.
சட்டமன்றத்துக்குள்ளார மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதுதான் அது கூடுதல் முக்கியத்துவத்தை கொடுக்கும். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இது சம்பந்தமா பேச வாய்ப்பு கிடைத்தது. ஆனா அப்பொழுது வெளிநடப்பு செய்து விட்டார்கள். இருபத்தி நாலாம் தேதி போராட்டம் அப்படிங்கிறதால அன்னைக்கும் பேசல. அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தோம்னா இப்போ வந்துட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டு விட்டார்கள். வெளியில என்ன விதமான பிரச்சனை வேணாலும் செய்யலாங்க, ஆனா அவைக்குள்ளார இன்னைக்கு என்ன விஷயத்தை கிளப்ப போறாங்களோ அப்படின்னு ஆளுங்கட்சியை ஒரு பதற்றத்துக்குள்ளாரையே வைத்திருப்பது தான் எதிர்கட்சியுடைய முக்கியமான அரசியல். முந்தைய வரலாறுலாம் அப்படிதாங்க இருக்கும். ஆனா அதை செய்ய தவறிவிட்டார் எடப்பாடி. இதற்கு முந்தைய ஆண்டுல பார்த்தோம்னா எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கைக்காகவே அந்த பிரச்சனையே பேசிட்டு இருந்தாங்க, அதுக்காகவே வெளிநடப்பு அப்படின்னு போயிடுச்சு. இப்ப இந்த விஷயத்துல வெளிநடப்புன்னு செய்து கொண்டிருக்கிறார். இதுல முக்கியமா ஒண்ணு பார்க்கணும், திமுக எதிர்கட்சியாக இருந்தப்ப அவங்களுடைய அவை செயல்பாடு பாருங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டே இருந்தாங்க. ஆனா அதிமுக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். ஆளுங்கட்சியுடைய ஊழல்கள் குறித்து வெளியில பார்த்தோம்னா புலி போல பாய்வாங்க, அதுவே அவைக்குள்ளார பார்த்தோம்னா எலியாக அமைதியாகிடுவாங்க. நம்முடைய தம்பி செய்தியாளர் மனோஜ் முத்தரசு அப்படிதான் கட்டுரையிலையும் எழுதியிருந்தாரு பல சோர்சஸ் கிட்ட கேட்டு. அது மாதிரி தான் அதிமுகவில் எடப்பாடி அவருடைய செயல்பாடுகள் சட்டமன்றத்துக்குள்ளார ஓங்கி ஒலிக்கவில்லை மக்கள் குரலை. இவை எல்லாமே கட்சியுடைய எதிர்காலத்துக்கு நல்லதில்லைங்க அப்படிங்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சில சீனியர் மாஜிக்கள். எடப்பாடி விஜய் ஆதரவு, சீமானின் விக்கிரவாண்டி கணக்கு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், அதை ஒட்டி அதிமுகவுடைய உண்ணாவிரத போராட்டம், இதற்கு தான் தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறேன் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அறிவிச்சிருந்தாருங்க. இன்னொரு பக்கம் மாணவ செல்வங்களுக்கு விருது கொடுக்கக்கூடிய விழாவுக்காக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிருந்தாரு நடிகர் திரு விஜய்க்கு சீமான். இந்த இரண்டு நகர்வுகளுமே அரசியல் அரங்கில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. ஒரு நல்ல விஷயத்துக்கான ஆதரவை தெரிவிக்கிறார் அப்படிங்கிறது பொதுவாக பார்க்கப்பட்டாலும் கூட உள்ளுக்குள்ளார பார்த்தோம்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு மும்முனை போட்டி இருக்கு. இந்த இடத்துல அதிமுகவுடைய வாக்குகளை முழுமையாக பெறணும் அப்படின்னு ஒரு திட்டம் சீமான் அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா இப்போதான் மாநில கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தையும் பெற்று இருக்காங்க, புதிய சின்னத்திலேயே அந்த அந்தஸ்தையும் பெற்று இருக்காங்க. ஸோ அது ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருந்திருக்கு. இந்த இடைத்தேர்தலையும் கணிசமான வாக்குகளை பெற்றா அது அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆண் வேட்பாளர்களுக்கு மத்தியில் பெண் வேட்பாளரை களம் இறக்கி பெண்களுக்கான முக்கியத்துவத்தையும் கொடுத்திருக்காரு. ஸோ இப்படியான நகர்வுகளுக்கு பின்னாடி பல்வேறு நல்ல அரசியலும் இருக்கு. ஸோ ஏடிஎம்கே உடைய வாக்குகளை குறிவைத்தும் இந்த நகர்வு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜய் அவருக்கு ஆதரவு கொடுப்பதும் கூட இளம் பட்டாளம் கிட்ட ஒரு செல்வாக்கோடு விஜய் இருக்காரு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியும் இளம் பட்டாளங்களுடன் ஒரு நல்ல செல்வாக்கோடு இருக்காங்க. ஸோ அந்த பலம் வந்துட்டு ஸ்பிளிட் ஆகக்கூடாது, பிரிஞ்சு போயிடக்கூடாது, எல்லாம் ஒரே பக்கமாக சேர வேண்டும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் இளம் வாக்காளர்களுடைய ஒட்டுமொத்தமான வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பக்கம் திருப்பணும். மூன்றாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக எதிர்ப்புங்கிறதுல ஒரே கொள்கையோடு இருக்கக்கூடியவர்கள் அணி சேரணும் அப்படின்னு இதற்கு பின்னாடி பல்வேறு அரசியல் கணக்குகளும் இருக்கலாம்ங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. எடப்பாடி, சீமான், விஜய் மூன்று பேருக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒட்டி ஒரு அரசியல் கணக்கு இருக்கு. அதை ஒட்டியே மூன்று பேருக்குள்ளாரையும் அந்த நட்பு இன்னும் கூடுதல் பலமும் பெற்றுக்கொண்டிருக்கு. போக போக அவர்களுடைய பயணம் பல்வேறு ஆச்சரியங்களை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்த இடத்துல அண்ணல் காந்தியடிகள் அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் நினைவுக்கு வருது. நல்லவர்கள் அனைவரும் அரசியலுக்கு வாங்க அப்படின்னாரு. அதே நேரத்துல அரசியல் களத்துல நல்லவர்களை மட்டுமே அடையாளம் காட்ட வேண்டிய கடமையும் வாக்காளர் பொதுமக்களுக்கு இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees twenty two thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand.